Hi friends, welcome to your channel. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா ஊத்தங்கரைக்கு முன்னாடி தண்ணீர் பந்தல் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து காடுங்க. இந்த காடு பேர் வந்து ஒன்னக்கரை காப்புக்காடு அப்படின்ற காட்டுக்கு பக்கத்தில் ஆர்டி அக்ரோ இன்புட்ஸ் அப்படின்ற இடத்துல வந்து உரம் ஏற்ற போகிறாங்க. என்ன ஊருக்குன்னா கேரளாக்கு தாங்க உரம் ஏற்ற போகிறோம். இது வந்து கம்பெனியோட பார்க்கிங்கு. கம்பெனியோட பார்க்கிங்க. நம்ம நைட்டு வந்தோம், இப்போ லோடு ஏற்ற போயிட்டு உள்ளே போகிறோம். உள்ளே போயிட்டு கண்டினியூ பண்ண முடிஞ்சால் கண்டினியூ பண்ணுறேன். இது என்ன உரம் அப்படின்ட்டு தெரில, பார்ப்போம். இங்கே நம்ம கம்பெனிக்கு உள்ளே வந்தாச்சு. பார்க்கிங்லேருந்து இது அங்கே அங்கே ஒரு வண்டி லோடு ஏற்றிட்டு இருக்குது உள்ளே. அங்கே இருக்கு பாருங்க அந்த ஷெட்டுக்குள்ளே. இது வந்து லோடு இறக்குறாங்க. இது என்னடா கறின்னு நினைக்காதீங்க, இதெல்லாம் சாம்பலுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய கம்பெனிங்க, நான் வாட்ச்மேன்ட்ட கேட்டேன் இதெல்லாம் என்னென்னான்ட்டு. இந்த நிறைய கம்பெனிலலாம் வந்து வே சாம்பலாக வரும் பாருங்க, அந்த வேஸ்ட்டு தானே இது. அதை வச்சு உரம் ரெடி பண்ணுறாங்க. இது என்ன மாதிரி உரம் என்னன்னு தெரியல. பாப்பா நம்ம அங்கே உள்ளே போய் வீடியோ எடுக்க முடிஞ்சால் நம்ம எடுப்போம். இங்கே ஒரு கலர் கலராக இருக்குது. இது ஒயிட்டு, பிளாக்கு. இந்த பிளாக் கலர்லாம் பார்த்தோன்னே நான் என்ன நினச்சிட்டேன், நிலக்கரி அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். நம்மளது மேலே லோடிங்கு. வண்டி அங்கே போயிடுச்சு. நம்ம கேட்டில் எல்லாம் என்ட்ரி பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். இப்படி கொட்டி வச்சுருக்காங்கன்ட்டு. இவ்வளோ லைட்டு எப்படி இங்கே ஜேசிபியில் தான் வந்து இது பண்ணுறாங்க. இவ்வளோ லைட் எப்படி போயிருக்கும்? ஒரு கொட்டி அதை ஒரே இதாக பண்ணுவாங்க போல். வண்டி அங்கே நிற்கிது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வண்டிக்கு பாதி, அதான் வந்து ஒரு நூற்றறுபது பேக் ஏற்றிட்டாங்க. ஏற்றிட்டு மறுபடியும் வந்து வெளியில் நிற்கிது. இங்கே வந்து பேக் பண்ணிகிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பேக் பண்ணி தான் மறுபடியும் ஏற்றுவாங்க போல். இது வந்து ஆர்கானிக் உரமா அப்படி தான் சொல்கிறாங்க. இது இருக்கு பாருங்க, சிமெண்ட் கலரில் இருக்குல்ல, அதுதாங்க உரம். ஆனால் ஷே ரவுண்ட் உருண் ரவுண்ட் ரவுண்டாக தான் இருக்குது, சின்ன சின்னதாக காய வச்சுருக்காங்க. பேக் பண்ணி ஏற்றுவாங்க.
ஆனால் இதுலேயும் எதாவது மிக்சிங் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இங்கே வர்றது இந்த க சர்க்கரை அலை சக்கை அந்த மாதிரிலாம் வரும் போல். இதுலேயும் ஆனால் மிக்சிங் இருக்கும். மிக்சிங் இல்லாமலாம் எதுவுமே இருக்காது, எந்த ஒரு ஷேப்பும் வராது ஃபஸ்ட்டு. அதான் மிக்சிங் இல்லா எந்த ஒரு கெமிக்கல் அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ஷேப் வந்து வராதுங்க. அதனால் வந்து இதுலேயும் மிக்சிங் இருக்குது. அங்கே உள்ளே வந்து பாய்லர் ஸ்ட்ரீம் அதெல்லாம் அங்கே உள்ள அந்த அந்த இந்த ஷெட்டுக்கு அந்த பக்கம் இருக்குது. நம்ம அங்கே Loading போனால் காமிப்போம், காமிக்கிறேன். நீங்கள் வந்து கம்பெனியில் வந்து வண்டி விட்டு இறங்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அது இவங்க வந்து இப்போ நம்மக்கிட்ட வந்து அதை சொல்லவே இல்லை. கம்பெனியில் கம்பெனியில் வந்து வண்டி விட்டு இறங்க, இப்போ வண்டி நம்ம ரிவர்ஸ் விட்றோம். ரிவர்ஸ் பார்த்துட்டு ஃபோன் ஒன்று வந்துச்சு, அந்த ஃபோன் ஒன்று பேசினேன். அப்புறம் வந்து இதுமாரி நிற்கக்கூடாது, இங்கே கம் கீழே விட்டு வண்டி விட்டு கீழே இறங்கக்கூடாதுனாங்க. சரி, அப்புறம் வந்து அவர் ஒரு அவர் அண்ணனை வந்து அவங்க உள்ளே நிற்க சொல் உள்ளே உட்கார சொல்லிட்டேன். நான் வந்து பின்னாடி மூட்டை கவுண்ட் பண்ணேங்க. கவுண்ட் பண்ண கூட அவசியம் இல்லையா, அவங்களே கரெக்டாக ஏற்றிடுவாங்களாம். இருந்தாலும் பின்னாடி நின்றுட்டு இருந்தேன். இது இப்போ நான் ஏன் இதை வந்து இது மாதிரி கம்பெனியில் கீழே இறங்கக்கூடாது அதை நான் ஏன் சொல்கிறேன்னா, இப்போ நம்ம ஒரு கம்பெனிக்கு லோடு ஏற்று வரேன்னா அங்கே வந்து இந்த இந்த கம்பெனியில் இந்த ரூல்ஸ்னால் ஒரு போர்டு வைக்கணும் இல்லையா, டிரைவர்கிட்ட கேட்டில் சொல்லணும், பா இந்த மாதிரி வந்து மூட்டை என்ற மாதிரி தான் ஒரு டிரைவர் பின்னாடி இருக்கலாம், மற்றபடி வண்டியை விட்டு டிரைவர் கீழே இறங்கக்கூடாது, வண்டி உள்ள தான் இருக்கணும்னு சொல் சொல்லணும். அவங்க எதுவும் சொல்லவே இல்லை, நம்மக்கிட்ட சொல்லலை. நம்ம இது மாதிரி நான் கீழே போய் நின்று ஃபோன் பேசிகிட்டு இருந்தேன்னா வண்டியை விட்டுட்டு உடனேவே ஃபோன் பேசிகிட்டு இருந்தேன். அப்புறம் இங்கே சூப்பர்வைசர் என்னன்னு தெரியல, ஒருத்தவங்க இருக்காங்க, அவர் வந்து திட்டினாங்க, ஏ உனக்கு தெரியாதாடா சொல்ல மாட்டியா அப்படின்ற மாதிரி அவங்களே திட்டினாங்க, நம்மளே சொல்ல. நான் என்ன கேட்டாங்க யாருன்னு கேட்டாங்க, இது மாதிரி டிரைவர் என்னன்னா இது மாதிரி கீழே இறங்கக்கூடாது வண்டியில தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, நான் இல்லை சொல்லலை, நான் யாருமே நம்மள்ட்ட சொல்லலை, அதனால தான் கீழே நின்றுட்டு இருந்தேன், சொல்லி தான் வந்திருக்க மாட்டேன்னா. அதனால் வந்து அவங்கள திட்டினாங்க. அதை வந்து நீங்கள் ஒரு போர்டாவோ இல்லை ஒரு அவர் உள்ள கம்பெனியில் இருக்க சூப்பர்வைசர் அவருக்கு அது அவரே சொல்லலை, ஒன்று கேட்லேயே நம்மக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும், நம்மளே தான் சொல்ல, அவங்கள திட்டிட்டு இருந்தாங்க. இது கொண்டு போயிட்டு கேரளாவில், அது இது நிறைய இடத்துக்கு போகுது. ஒரு வண்டி கூட கர்நாடகாவுக்கு வந்திருக்கு, அது அங்கே நிற்கிது. இது என்ன ஊருக்குன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இது ஆனால் இந்த வண்டியில் இருக்க மூட்டை வந்து வேற மாதிரி இருக்குது, வேற கலரில் இருக்குது. இது ஆனால் ஏற்றுறது வந்து பார்த்தீங்கன்னா கீழேயே ஏற்றுனாங்க. நம்ம அங்கே ஃபஸ்ட்டு காமிச்சிருப்போம், அங்கே ஏற்றுனது. நம்மளுது வேறு பேகு. இதில் என்ன, இதுலேயும் அதே தான் இருக்கா என்னன்னு தெரியல. அதனால் வந்து இது கேரளாவில் கொண்டு போயிட்டு இதை எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்கன்னு நம்ம அங்கே காமிக்க முடிஞ்சால் காமிப்போம். ஏன்னா மேக்ஸிமம் வந்து ரெண்டு டெலிவரி குடோன்லேயே தான் இறக்கி வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே ஏதாவது நம்மள இது எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க என்னென்னு கேட்டு இல்லை சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இவங்கள்ட்டுமே கேட்டேன், இதில் என்னென்னலாம் மிக்ஸ் பண்ணுறாங்க எதாவது தெரியுமா அப்படின்னு கேட்டேன். அதாவது என்ன மிக்ஸ் பண்ணுறாங்கன்னா யாராவது சொல்ல போகிறதில்ல, Loading மேன் இங்கே பேக் பண்ணுறாங்களா அவங்கள்ட்ட கேட்டேன்னா இது என்னென்ன இந்த அங்கே கொட்டி வச்சுருக்காங்களா அது என்னென்ன அப்படின்னு கேட்டேன். அது நமக்கு தெரிலண்ணா அப்படின்ட்டாங்க.
புறா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளது ஏற்றி முடிஞ்சாச்சு. கயிறும் தார்பை போட்டு கயிறும் போட்டோம். சிம்பிளாக தான் போட்டோம். ஒன்றும் இது இதுக்கு ஒன்றும் அவ்வளோ இதெல்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். மழையும் பெய்யலை, பச்சை பயிர் மட்டும் தான் போட்டிருக்கோம். இங்கே பாருங்க, ஒன்று கொட்டிகிட்டே தான் இருக்குது. சரி, நம்ம போய் பில்லு வாங்கிட்டு கிளம்புவோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏற்றிட்டு வந்துட்டோங்க பார்க்கிங்க்கு. பில்லு வந்து ஆனால் ஒன்பது மணிக்கு தான் தருவாங்களாம். அதனால் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் ஒன் ஹவர் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா ஊத்தங்கரை டு சேலம் அந்த ரோட்டில் தாங்க மஞ்சவாடி கணவாய் பக்கமாக போயின்னுக்குறோம். ரோடு சத்தியமாக வந்து ரோடே இல்லைங்க. வண்டி ஓடுறதையே கடுப்பாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சங்ககிரி டிவிஎஸில் தாங்க இருக்கோம். நம்ம லோடு ஏற்றிட்டு வந்து டோல்கேட்லேயே படுத்துட்டோம். நம்ம ஒன்லி நைட்டு ஒரு டயர் ஒன்று வெடிச்சிச்சிங்க, டம்மியில் இருந்தது. மாற்றிட்டு வந்து படுத்துருக்கோம். நம்ம கம்பெனி வண்டி பதினாறு வீல பாருங்கள், வைக்கப்பில் பஞ்சாப்லேருந்து மேட்டுப்பாளையத்துக்கு. தெரியுங்களா வைக்கப்பில்லு எவ்வளோ ஹைட்டு பாருங்க. இப்போ இதில் என்னன்னா ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து இந்த வண்டியிலேருந்து ரெண்டு செட்டு டயர், இந்த புது டயர் அப்படியே கழட்டி நமக்கு கொடுக்குறாங்க. ஸ்டெப்னி சேர்த்து தராங்களா என்னன்னு தெரியல. ஆனால் ரெண்டு செட் டயர் தராங்க. ஸ்டெப்னிக்கு என்னன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ், ஓனர் என்ன சொல்லியிருக்காங்க. இப்போ இது வந்து இதுலேருந்து ரெண்டு செட் டயர் கழட்டி போட்டு அதில் இருக்க டயரை இதில் லிஃப்ட் ஆக்சிலுக்கு போடுவாங்க. கேபினுக்கு மேலே நம்ம ஹைட்டு வருங்க. நான் அப்புறமா வெளில வந்து காமிக்கிறேன். நம்ம வந்து பட்டறைக்கு வந்தாச்சுங்க.
இங்கே வந்து நமக்கு ஒரு டயர் ஒன்று, பஞ்சரான டயர் ஒன்று இருக்குது. அதை பஞ்சர் போட்டுட்டு வண்டி வெளில எடுத்துகிட்டு போயிட்டு புது வண்டிலேருந்து நமக்கு டயர் மாற்றணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜவுளி லோடு ஏற்றிட்டு வந்திருக்காங்க. அந்த வண்டிக்கு வந்து புது கயிறு வாங்கியிருக்காங்க. அந்த கயிறை வந்து மரத்தில் கட்டி இழுக்க, மரத்தில் கட்டி இழுக்க இழுக்க மாட்டாங்க, பிரிக்கிறாங்க கயிறை. ஏன்னா இது சுற்றிட்டே வரும் புது பண்டில் பிரித்தா. அதனால் வந்து ஈர்த்துட்டு போயிருக்காங்க. இங்க பாருங்க, இது வந்து வாசுதேவ் வாசுதேவ் லாஜிஸ்டிக்ஸ் இருக்கு இல்லைங்க, அவங்களோட இடம் இதெல்லாமே. இங்கே வந்து இந்த மரத்தூள் மரத்தூள்லாம் கொண்டு வந்து இங்கே இவங்க கூட ஏதோ பண்ணுறாங்க. இது இதெல்லாமே மரத்தூள் தான். அங்கே இருக்கு பாருங்க, கொட்டி வச்சிருக்காங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் இந்த இடம் சும்மா இருந்துச்சு, இப்போ கம்பெனி போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து கயிறு வந்து வெளில தான் போயிருப்பாங்க. இப்போ தான் அவங்க பட்டறைக்கே வந்துடுறாங்க. அதை ஃபஸ்ட்டு தான் இந்த வண்டிக்கு இங்கே ஒரு வண்டி நிற்கிதுல்ல, அதுக்கு இழுத்தாங்க. இந்த வண்டிக்கு இழுக்க போகிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், எஸ்எஸ் நியூ படி, எஸ்எஸ் ஓல்டு பதினாறு வீலுங்க. அதுலேருந்து டயரை உருவியாச்சு. ஹைட்டு பாருங்க. நம்ம இப்போ வாட்டர் சர்வீஸ்க்கு நிற்கிறோம். டயர் ரொட்டேஷனுக்கு போகுதுங்க உள்ள. இது ஒரு வண்டி, இன்னும் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகலை. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சங்ககிரியில் வண்டி வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பியாச்சுங்க. வெயில் இங்க பாருங்க எப்படி உட்காந்து இந்த வெயிலில் படுத்தா தூக்கமும் வராது. இனிமே வந்து ரொம்ப கஷ்டம்தான். எது வரைக்கும் வெயில் அடிக்குது பாருங்க. நம்ம ஹண்ட்ரட் பார்ட்ஸ் ஹண்ட்ரட் சேஸ் மட்டும் வாட்டர் சர்வீஸ் பண்ணோம். கட்டு அதெல்லாம் க்ரீஸ் இருக்குல்ல, அதெல்லாம் வாட்டர் சர்வீஸ் பண்ணிட்டு க்ரீஸ் அடிச்சுட்டு கிளம்பியாச்சுங்க.
நம்ம வண்டி பதினாறு வீலு முன்னாடி போயிருக்கு கருமத்தம்பட்டி. அதில் வந்து ப ஐம்பது ஐம்பது பேக் வந்து கருமத்தம்பட்டியில் இறக்கிட்டு மீதி மேட்டுப்பாளையம் போகிறதான். அது எதுக்காக யூஸ் பண்ணுறாங்கன்னா காளான் காளான் விதைக்கிறது, காளான் பயிருக்கு வந்து யூஸ் பண்ணுறாங்களாம். பாப்போம் மெயின் ரோட்லேயே எங்கேயும் இருப்பாங்களான்னு பார்த்துட்டு போகலாம் இருந்தாங்கன்னா. ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இன்னும் ஃபஸ்ட்டு டெலிவரி இறக்க வேண்டிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா இருபது கிலோமீட்டர் தாங்க இருக்குது. அது என்ன ஊருன்னா குருபந்திரா. அதுதான் போயிட்டுருக்கோம். லொக்கேஷன் பார்த்தா நம்ம போயிட்டுருக்கோம். அப்படியே போயிட்டு டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி ஆகுது. இன்னொரு ஒன் ஹவர் கூட வச்சுங்க, ஒன் ஹவர் ஆகாது சொல்கிறேன். இது ஃபுல்லாக சரியான மேடுங்க. இப்போ நம்ம வந்து கோட்டயம் போகிற ரோட்டில் போயிட்டுருக்கோம். ஃபுல்லாக மேடு. வாங்க அப்படியே போய் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து குருபந்திரா வந்தாச்சு. இதுதான் அன்லோடிங் பாயிண்டான்னு கேட்டிங்கன்னா அது இது கிடையாதுங்க. நமக்கு இன்னும் ஒரு அது ஒரு எட்நூறு மீட்ரு இருக்குது. சரி ஓகே, நம்ம காலையிலே பார்ட்டிக்கிட்ட கேட்டுட்டு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கேயே நிப்பாட்டிச்சுங்க. இங்கேயே நிப்பாட்டினோன்னா இங்கே ஆல்ரெடி நம்ம வந்திருக்கோம். வந்து பைனாப்பிள் ஏற்றுறதுக்காக ஆளுங்களை இங்கே தான் வந்து பிக்கப் பண்ணிட்டு போனோம். சரி, அதனால தான் இது நமக்கு தெரிஞ்ச இடம். வண்டி நிறுத்தவும் ஃப்ரீயாக இருக்குது. நம்ம அங்கெல்லாம் ரோட்டில் நிறுத்தினா ஏதாவது அன்டைமு, அதனால தான் கொண் நம்ம இங்கே கொண்டு வந்து நிப்பாட்டிட்டோம். இங்கே நம்ம தமிழ்நாட்டு வண்டி தான் ஒன்று நிற்கிது. இதெல்லாம் பைனாப்பிள் ஏற்றுறதுக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கு. நம்ம அப்படியே வந்து வண்டி நிப்பாட்டி டயர்லாம் செக் பண்ணியாச்சு. ஏன்னா வண்டி நிப்பாட்டுறோம் வந்தாச்சு அப்படின்ட்டு அப்படியே படுக்கக்கூடாது. டயரை செக் பண்ணிக்கிட்டுனா வச்சுக்கோங்க, பிரச்சனையே இல்லை. நம்ம இங்கே வந்து டயரை செக் பண்ணுறோம். இந்த நா நாய் வந்து அதை பார்த்து நான் பயப்படுறேன், என்னை பார்த்து அது பயப்படுது, குலைக்குதுங்க. நான் ஏறிடலாம், மேலே ஏறிடலாம், டயரை ரைட் சைடு செக் பண்ணிட்டு லெஃப்ட் சைடு வரேன், பயங்கரமாக குலைக்குது. எனக்கு அப்படியே அள்ளு விட்டுருச்சு. சரி மேலே ஏறிடலாம் அப்படின்னு பார்த்தேன். அப்புறம் தான் தெரியுது தலைவன் நம்மளை பார்த்து அவன் பயப்படுறான், அவனை பார்த்து நம்ம பயப்படுறோம். இது ஒரு பஸ் ஸ்டாண்டுன்னு நினைக்கிறேன், தெரில அது என்னன்னு. நம்மள பைனாப்பிள் ஏற்றும் போது கூட இங்கே தான் வந்தோம்.
இருங்க, இப்போ வந்து இங்கே படுத்துட்ருக்கான். நம்ம ஏன் வண்டியில் வந்து டார்ச் லைட் வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து மொபைல் ஃப்ளாஷ் லைட் மூலயமா வந்து எல்லாத்தையுமே வந்து அந்தளவுக்கு அக்யூரேட்டாக பார்த்துட முடியாது. ஏன்னா வந்து நம்ம டயர் செக் பண்ணுறோம் அப்படின்போது வெறும் டயரை மட்டும் செக் பண்ண மாட்டோம், அடியில் ஆயில் லீக்கேஜு அதெல்லாமே பார்ப்போம், டீசல் டேங்க்கு, இன்ஜினு இதெல்லாமே நம்ம பார்ப்போம். அப்போ வந்து இது பாருங்கள், இது நல்லா பவராக காமிக்குதா? அதுவே ஃப்ளாஷ் லைட்டு நம்ம மொபைல் லைட்டு வந்து காமிக்காது அந்தளவுக்கு. இது பாருங்க எந்த அளவுக்கு நல்லா காமிக்குது பாருங்க. இன்னொன்று என்னென்னா, நம்ம இப்போ மொபைல் லைட்டை வச்சு இப்போ ஒரு நார்த்து இங்கெல்லாம் பிரச்சனை இல்லை, இப்போ நார்த்தில் மொபைல் லைட்டை வச்சு நம்ம டயர் செக் பண்ணிட்டுருக்கோம்னு வச்சுக்கோங்க. வந்து ஒரு கத்தியவே காமிச்சு கீழே இருக்கோம், நம்ம மட்டும்தான் இருக்குது, நம்ம வண்டி மட்டும் தான் இருக்குது, டயர் செக் பண்ணுறோம். உடனே வந்து டூ வீலரில் வந்து கத்தியை காட்டு காமி கத்தியை காட்டி காமிச்சு மொபைலை கொடுறான்னா நம்ம கொடுத்தாகணும். அதுக்கு தான் இதை பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு லைட் பாருங்க எந்த அளவுக்கு வெளிச்சம் அடிக்குதுன்ட்டு. இன்றைக்கி தான் வாங்கினோம் புதுசு, பழசு இருந்துச்சு அது சரியாக எரியல. படுக்குவோம் போயிட்டு.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வந்து பாருங்கள், பைனாப்பிள் கட்டிங்க்கு போகிறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இங்கே கம்பெனி கிட்ட வந்தாச்சு. ஒரு இரநூறு மீட்ரு தாங்க இருக்குது. நம்ம ஒரு டிரைவர்கிட்ட கேட்டோம், அவங்க ரெகுலர் இங்கே வந்திருக்காங்க, சுகராக கட் ஆகும்னு சொன்னாங்க. மேப் இதில் தான் காமி. இது ஒன்றும் அந்தளவு சுகராக கட் ஆகிறதுலாம் இல்லை, எவ்வளோ நல்லா ரோடு பெருசாகவே இருக்குங்க. இது சுகராலாம் கட் ஆகாது, நல்லா வண்டி ஃப்ரீயாகவே போகும். அங்கேருந்து வரும்போது மெயின் ரோட்லேருந்து லெஃப்ட்டு கட் ஆகும்போது மட்டும் நல்லா ரைட் ஏறி ஆப்போசிட் போயிட்டு ரைட் ஏறி கட் பண்ணணும் லெஃப்ட்டு. ரெண்டு பேரும் போகலான்னா ஒரு அண்ணன் இரு நீ வண்டிக்கிட்டே நான் போயிட்டு வரேன் அப்படின்னு இருக்காரு. பில் எடுத்துகிட்டு போயிருக்காரு. மேப் இதில் தான் காமிக்குது. அவர் இருந்தாலும் இல்லை நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன், கம்பெனி இல்லைன்னா என்ன பண்ணுறது அப்படின்றாரு. அதை பார்த்துட்டு வந்தாருன்னா நல்ல மேடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கம்பெனியில் விட்டு அதை குடோனில் விட்டு தார்பாய் கழட்டியாச்சு. சீக்கிரமாக இறக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, பார்ப்போம். இவங்க இங்கே Loading மேன் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் நாங்கள் நாலு மணிலேருந்து இறக்குவோம், நீங்கள் முன்னாடியே வந்துருக்கலாம்ல. நம்ம ரெண்டு மணிக்கே வந்து ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடி நிப்பாட்டி படுத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் நம்ம அங்கே நிப்பாட்டினோன்னா, தூக்கம் ஒரு கிலோமீட்டர் இங்கே வரது நம்ம ரீசன் சொல்லியிருப்போம். நம்ம ஒரு டிரைவர்கிட்ட அட்ரஸ் கேட்டால் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இதுமாரி ரொம்ப சுகரான கட்டிங்காக இருக்கும், பார்த்து போகணும் அப்படின்னாங்க. அதான் இப்போ நான் முன்னாடி காமிச்சிருப்பேன். சரி ஓகே, ஏன் நம்ம ரிஸ்க் எடுக்கணும், வந்தாச்சு. ஏன்னா எப்படி இருந்தாலும் ஒம்பது மணி பத்து மணிக்கு மேலே தானே. ஏன்னா நம்ம நைட்டு கா பார்ட்டிக்கு ஃபோன் பண்ணி கேட்குறோம், அவங்க தான் அவங்க தான் லொக்கேஷன் அனுப்புனாங்க. அவங்க அனுப்பின லொக்கேஷன் வச்சு தான் நம்ம இங்கே வந்தோமே. அவங்க இது மாதிரி நாலு மணிலேருந்து இறக்குவாங்க, நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் வரீங்களோ அவ்வளோ சீக்கிரம் இறக்குவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தா நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வாங்க காலைல தான் இறக்குவாங்க அப்படின்னு அவங்க தான் சொன்னாங்களே. நம்ம இதுக்கே வந்து பாலக்காடு தாண்டி வந்துட்டுருக்கோம்னு சொல்லிட்டு பேசுகிறோம். ஒரு ஏழு மணிலாம் இருக்கும் பேசும்போது அவங்கள்ட்ட. அவங்க அப்படி சொன்னதால் நான் வந்து இப்போ ஒரு கிலோமீட்டர் தான் இருக்குது நம்ம நிறுத்தின இடத்துலேருந்து. நம்ம மெயின் ரோட்லேயே இப்போ வந்துட்டோம், இங்கே உள்ளே வர முடியல, வெளியே நிப்பாட்டுறேன்னு வச்சுங்க, ரிஸ்க்கு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து நைட்டில் அன்டைமில் தூக்கத்தில் ஏதாவது ஒன்றுனா ஒன்று நம்ம நிப்பாட்டிருப்போம், ரோட்டு ஓரத்தில் எங்கே நிப்பாட்டி இருந்து ஏதாவது பின்னாடி வந்து டச் ஆகிடுச்சுன்னா அது நமக்கும் பிரச்சனை அவங்களுக்கும் பிரச்சனை. அதனால சொல்லி தான் இங்கே இடம் இருக்குது, ஆல்ரெடி நம்ம இங்கே வந்திருக்கோம்னு சொல்லி தான் அங்கே வண்டியை உள்ளே விட்டாச்சு. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதுமாரி வேர் ஹவுஸ் வண்டி வரும், அது வந்து அதை இறக்கிட்டு தான் உங்களை இறக்குவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. வந்து இப்போ தார்பாய் கழட்டி விட்டு பதினஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சு. சாப்பிட்டுட்டு இருக்காங்க போல். நமக்கு ஒரு டெலிவரியாக இருந்தால் நமக்கு பிரச்சனையே இல்லை, ரெண்டு டெலிவரியா அதனால தான் கொஞ்சம் நம்ம இது பண்ணுறோம். ஒரு டெலிவரினா அவங்க இறக்குறப்ப இறக்குங்க அப்படின்ட்டு நம்ம இருக்கலாம். நைட்டுக்குள்ளே வண்டி விட்டால் போதுன்னு. ரெண்டு டெலிவரி இங்கே இறக்கிட்டு இப்போ அங்கே வேறு போகணும், பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இறக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இங்கே வந்து நமக்கு பதினஞ்சு டன்னு தாங்க. இங்கே வேறு யூரியா அது கூட இருக்குது இங்கே. ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு டெலிவரி வந்து இறக்கி முடிய போதுங்க. அப்படியே அடுத்து ரெண்டாவது டெலிவரி கிளம்ப வேண்டியது தான். ரிசீவ்டு மட்டும் வாங்கிக்கிட்டு, ரிசீவ்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சீல் வாங்கணும். சீல் வாங்கிட்டு அதை வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு கொரியர் வந்து அவங்களுக்கு போனால் தான் நமக்கு பேலன்ஸ் அமௌண்ட் வந்து போடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம கமெண்டில் வந்து ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் கேட்டிருந்தாரு, நீங்கள் ரெண்டு பேர் இருக்கீங்க, நைட்டில் வந்து எப்படி தூங்குவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இது இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இதில் வந்து பெட்டு பெர்த்து ஒன்று இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், இதில் கம்ஃபர்டபுளாக ஒரு ஆள் படுத்துக்கலாம். இன்னொரு ஆள் வந்து இந்த பலகையில் இதில் படுத்துக்கலாம். அந்த ப பாக்ஸ் இருக்குல்ல, அங்கே தலையை வச்சு கூட இப்படி காலை நீட்டிக்கலாம், இங்கே தலையை வச்சு அப்படி காலை நீட்டிக்கலாம். எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்கோ அப்படி படுத்துக்கலாம்.
ஸ்பேஸ்லாம் தாராளமாகவே இருக்குது. அதனால் வந்து தூங்குறதுலாம் எந்த பிரச்சனையுமே கிடையாது. யார் வேணால் எங்கே வேணாலும் படுத்து தூங்கலாம். பெட்டில் படுக்கனாலும் அங்கே படுத்துக்கலாம், பலகையில் படுக்கனாலும் அங்கே படுத்துக்கலாம். அதனால் வந்து தூங்குறதுல எந்த ஒரு ஸ்பேஸ் பிரச்சனை எதுவுமே இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ரெண்டாவது இடத்துல இறக்கி முடிச்சாச்சுங்க. இதெல்லாம் ரோட்லேயே விட்டு தான் இறக்குனாங்க. இப்போ போய் அப்படியே ரிசீவ்டு மட்டும் வாங்கிட்டு ஓனருக்கு முன்னாடியே கூப்பிட்டு சொல்லியாச்சு, இறக்கிட்டு சொல்லுங்கள் எங்கே போகிறது அப்படின்னு சொல்கிறேன்னு சொன்னாங்க. ரிசீவ்லாம் வாங்கிட்டு தான் கூப்பிடணும். பார்ப்போம் எங்கே போகிறோம் என்னன்ட்டு.